பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு குடும்பத்தோட டெவலப்மெண்ட்டுக்காகவே ஹரிகிருஷ்ணன் உழைச்சிருப்பார். இங்கே உட்காந்து பிரியாணி கிண்டிருப்பாங்க. யார் பொண்டாட்டி பவானி மதன்ராஜ் உட்காந்து அண்டாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எங்கே தேர்ந்த மனுஷன் போனா என்னத்த பண்ணனான்னு அப்படி நெகட்டிவாக அந்த குடும்பத்தை அள்ளி தூத்த ஆரம்பிக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக அஃபேர் உருவாயிடும். இப்படியா இருந்துக்கிட்டு இருக்கக்குள்ள மதன்ராஜ் மேலே வந்து ஒரு சந்தேகம் வந்துடுது. யாருக்கு? ஹரிகிருஷ்ணனுக்கு. யாருக்கும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே சந்தேகம் உருவாயிடும். கடைக்குள்ளே வந்து சிசிடிவி கேமரா வச்சுருக்காரு. சிசிடிவி கேமரா வச்சு ரகசியம் வாட்ச் பண்ணியிருக்காரு.
ம்.
வாட்ச் பண்ணோன்னா இவர் இவங்க கேமராவெல்லாம் இப்போ நிறைய அட்வான்ஸ் கேமரா வந்துருச்சு. இப்போ உங்கள் ஆஃபீஸில் இருக்க கேமராலாம் வெளில தெரியுது. கேமரா வெளில தெரியும், பின் ட்ராப்லாம் வந்துருச்சு.
ம்.
கம்மியான விலையிலே இருக்குது, வித் ஆடியோட.
ஆமா.
நீ கேட்டுக்கிட்டே இருக்கலாம் என்ன பேசுகிறாங்கன்னு. ராமதாஸ் ஐயா சொன்னார்ல, எவனை வச்சுட்டா என் கட்டிலுக்கு கீழே மைக்கன்னு. உண்மைதான். அதெல்லாம் அவ்வளோ அழிவு அதிநவீன தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு. கேமரா வச்சு பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமாக பழகுறதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. உடனே அவர் கூப்பிட்டு ம பவானியை ஆன் பண்ணிவிட்டு, மதன் ராஜன் நீ வேலையை விட்டு நின்று, இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி இப்போ வீட்டில் கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆகிட்டு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.